இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா லக்னத்தை பேஸ் பண்ணி தான் ராசி ஒர்க் ஆகும். லக்னத்துக்கு தனியான பவர் உண்டு, ராசிக்கு தனியான பவர் கிடையாது. கெடுதலை தந்து சங்கடத்தை ஏற்படுத்துறதுனால அந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. சார் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசின்னு சொல்லலையே. ஆமாம், விருச்சிக ராசி கிடையாதுங்க, விருச்சிக லக்னம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடரிகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் என்ன சார், இந்த எபிசோடில் என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து போன எபிசோடில் என்ன சொல்லியிருந்தேன்னா, கடனை அடைப்பதற்குண்டான எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடையும்ன்ட்டு அதை நிறைய பேர் ஃபாலோவும் பண்ணுறீங்க. நிறைய பேர் நிறைய சகோதரிகள் ஃபோன் பண்ணி அவங்களுடைய அவங்களுக்கு இந்த மாதாந்திர பிரச்சனைகள்லாம் தீர்வு கேட்டு நிறைய கேட்டிருக்கீங்க. அதை நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, யோகம்னா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை நடத்தக்கூடிய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான அல்லது உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகள் பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறோம். அது என்ன சார் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசின்னு சொல்லலையே? ஆமாம், விருச்சிக ராசி கிடையாதுங்க, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம்ங்கிற வேற, விருச்சிக ராசிங்கிறது வேற. லக்னம்ங்கிறது வந்து உங்கள் ஆத்மா போன ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணிய கர்மாவை பேக்கில் தூக்கிட்டு இந்த ஜென்மால வந்து உங்கள் உடம்பு கிட்ட கொடுத்து அந்த உடம்பு மூலமாக அனுபவிக்கும். அதாவது ஒரு பேய் வந்து வேற ஒரு உடம்புல பூர்வம் இல்லை, அது மாதிரி உங்கள் உயிர் உங்கள் உடம்புக்குள்ளே போகும். அந்த உடம்பு, அந்த உயிர் செலக்ட் பண்ணக்கூடிய உடம்பு தான் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிங்கிறது. அந்த உயிர் வந்து விருச்சிக லக்னம். லக்னத்தை பேஸ் பண்ணி தான் ராசி ஒர்க் ஆகும். லக்னத்துக்கு தனியான பவர் உண்டு, ராசிக்கு தனியான பவர் கிடையாது. இப்போ நம்ம ராசி பலன் சொல்கிறதே வந்து மேம்போக்காக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்தாம் வீட்டு அதிபதியான குரு, அதாவது விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு மீனராசி குரு, ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சந்திரன், பத்தாம் வீட்டு அதிபதியான குரு உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். கெடுதலை தரக்கூடிய அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு கேட்டால் புதன், சுக்கிரன், சனி மற்றும் உங்களுடைய லக்னாதிபதியான சுக் செவ்வாயும் தான். செவ்வாயே சில சமயம் கெடுதலையும் தருவார். அதனால நீங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி உங்களுக்கு கெடுதலை தந்து சங்கடத்தை ஏற்படுத்துறதுனால அந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே சமயம் சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களைப் போல உங்களுடைய யோகத்தை தரக்கூடிய, உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய கிரகங்கள்னா சந்திரனும் சூரியனும் தான். சந்திரனும் சூரியனும். ஆனால் இந்த சந்திரன் பாதகாதிபதியாகவும் இருப்பார். அதனால சில தேவையற்ற விவர விமர்சனங்களுக்கும் சங்கடங்களுக்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்படி பாதகாதிபதி சொல்றீங்க அப்படின்னா, இந்த விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது வந்து ஸ்திர லக்ன கேட்டகரி. அதாவது பன்னெண்டு லக்னத்தை மூணு கேட்டகரியாக பிரிப்பாங்க, சரம், ஸ்திரம், உபயம்னு. இதுல விருச்சிகம் வந்து ஸ்திர லக்ன கேட்டகரியில வர்றதுனால ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி கெடுதலை தருவார், சங்கடத்தை தருவார். இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி சந்திரன், அவரே யோகாதிபதியும் கூட. ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி யோகாதிபதிங்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த இரண்டு கிரகங்களும் சந்திரனும் சூரியனும் நல்ல இடத்துல இருக்கான்னு பார்க்கணும். இதுல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருந்தா கெடுதல் ரொம்ப இருக்காது. தேய்பிறை சந்திரனா இருந்தா, அதாவது பௌர்ணமியிலேருந்து அமாவாசைக்குள்ள பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நம்ம சந்திரன் மற்றும் சூரியன் தான் சொன்னோம். இந்த சந்திரனுக்கு உண்டான கல் போடணுமா அப்படின்னு கேட்டால், சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து உச்சஸ்தானத்தில் இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாம். இல்லை அவர் தேய்பிறை சந்திரன் ஆனால் உச்சஸ்தானத்தில் இருக்காரு அப்படின்னா நீங்கள் சந்திரனுக்கு உண்டான முத்து போடக்கூடாது. நீங்கள் என்ன கல் போட்டால் உங்களுக்கு விசேஷ பலன்கள் ஏற்படும், உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லை அணிவது சிறப்பு. சார் நீங்கள் கேட்கலாம், சார் நான் வந்து குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகம் கனக புஷ்பராகம் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா நல்லதுதான், வியாபாரம் செழிப்படையும், படிப்பு நல்லா இருக்கும், உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஆனால் நிறையா பேசுவீங்க, நிறைய வேண்டாத இந்த சேட்டர் பாக்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அந்த சேட்டர் பாக்ஸாக இருப்பீங்க. எந்த எந்த இடத்துல சம்மந்தம் இல்லாத இடத்துலலாம் மூக்க நுழைச்சி பேசி வாயை கிளறி கொட்டி வாயை வாயை கிளறி கொட்டி மூடி அவங்க சுற்றி இருக்கிறவங்களாம் அவங்கள பார்த்து என்ன இந்த ஆள் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற அளவுக்கு முகம் சுழிக்கக்கூடிய வகையில் பேசுவீங்க. வருமானம் குறைவு இருக்காது இந்த கனக புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய எல்லோ சஃபயர் போட்டிங்கன்னா. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்க மோதிரத்தில் பவ இது மாணிக்கக்கல், ரூபின்னு சொல்லக்கூடிய மாணிக்கக்கல்லை தங்க மோதிரத்தில் செய்து மோதிரமாக செய்து அதில் ஓப்பன் கட்டடமாக இருக்கணும். அந்த மோதிரத்தை உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். அது என்ன சார் வலதுகை ஆள்காட்டி விரல், ஏன் மோதிர விரலில் போட்டால் என்ன அப்படின்னா, இந்த இந்த ஆள்காட்டி விரல் வந்து சுட்டு விரல்னு சொல்லுவாங்க. இந்த விரலுக்கு வந்து ரெண்டு கிரகங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று செவ்வாய், மற்றொன்று சூரியன். அதனால் சூரியனுக்கு உண்டான கல்லை இங்கே போட்டுக்கலாம், செவ்வாய்க்கு உண்டான கல்லை இங்கேயும் போடலாம், அப்படி இல்லைன்னா இங்கேயும் போடலாம், இப்படியும் மாற்றி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
ஸோ இதுதான் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுக்கு உண்டான மாணிக்கக்கல்லை தங்கத்தில் மோதிரமாக செய்து அணிய வேண்டும். சார், நான் வந்து சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியில் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டால், சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியில் போட்டிங்கன்னா தூக்கம் கெடும். ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளியில் போட்டிங்கன்னா தூக்கம் இருக்காது. நீ நீங்கள் கட்டிலில் படுத்தா கட்டில் நெருப்பாக எரியும். இந்த ஏதோ ஒரு படத்தில் நான் பாட்டு ஒரு பாட்டு வரும், நான் கட்டிலில் படுத்த எனக்கு தூக்கம் வரல, மெத்தையில் படுத்த தூக்கம் வரல அப்படின்னு. அது மாதிரி உங்களுக்கு தூக்கம் இருக்காது. அதே மாதிரி கூட ஏழாம் இடத்துக்கு அதிபதிங்கிறதுனால சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, எதிர்பாலினத்தவர்களால் அவமானத்தை ஏற்படுத்தி நிம்மதியற்ற வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இந்த விருச்சிக லக்னக்காரங்க வைரத்தை அறவே தவிர்ப்பது நல்லது. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் அறவே தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உங்களுக்கு உகந்த கல் என்னன்னு கேட்டால் தங்கத்தில் மாணிக்க கல்லை பதிக்க வேண்டும். சரி சார், மாணிக்க கல் சொல்லிட்டீங்க, என்ன வெயிட்டில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணிக்கக்கல் வெயிட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுடைய உடம்போட வெயிட்டு வெயிட்டு கால்குலேட் பண்ணணும், உங்கள் ஹைட்டை கால்குலேட் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு இருக்குது. அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸை கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸில் one third or one fourth நீங்கள் இந்த கல்லோட வெயிட் இருக்கணும். உங்கள் பாடி மாஸ் இண்டெக்ஸ் ஒரு இருபது அப்படின்னு கேட்டால் one third or one fourth, அஞ்சுலேருந்து ஏழு கேரட்டில் இந்த மாணிக்க கல்லோட வெயிட் இருக்கணும். அதை மோதிரமாக தங்கத்தில் மோதிரமாக செய்து உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்வது சிறப்பு. இது பண்ணுறதுக்கு முன்னாடி சில பரிகார தோஷ நிவர்த்தியெல்லாம் இருக்குது. அது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்கிட்ட கேட்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் நீங்கள் தொடர்பு கண்டு கேட்டுக்கலாம். இல்லை சார், நான் எங்கள் ஊர்லேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஜோதிடருக்கு இந்த யோகத்தை பற்றி யோகாதிபதி யோகாதிபதி பற்றிய பலன்கள் தெரிஞ்சதுன்னா அவர்கிட்டயே கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது தகுந்த அனுபவம் உள்ள ஜோதிடர்களை அணுக வேண்டும். இந்த யோகாதிபதி கல்லான சூரியனுக்கு உண்டான கல்லை நீங்கள் அணிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தோஷ நிவர்த்தி பண்ணாமல் அணியக்கூடாது. இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். உங்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா சூரியன் வந்து கொஞ்சம் உக்கிர கிரகம், நெருப்பு கிரகம். அதனால் அவரை வந்து சந்தனத்தில் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து சந்தன வாசம் செய்ய வைக்க வேண்டும். இந்த சந்தன வாசம் செய்ய வைத்து அதுக்கப்புறமா அதை எடுத்து பன்னீர்னையும் கோமியத்தினாலையும் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிறந்த கிழமையில் அதை உங்களுடைய வலதுகை மோ ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். நீங்கள் பிறந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு ஹோரையெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
சனிக்கிழமை பிறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அந்த மோதிரத்தை, அதாவது மாணிக்கக்கல் மோதிரத்தை உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையும் தொழில் ரீதியான வெற்றிகளையும் ஏற்படுத்துகிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும் என்பதை சொல்லி, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம் என்பதை சொல்லி, உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.